thalirpromoters.com Tiruppur பகுதியில் வாங்க விற்க உள்ள 1000த்திற்கும் மேற்பட்ட சொத்துக்கள் உள்ளது. கீழ்கண்ட பணிகள் அனைத்தும் சிறந்த முறையில் செய்து தரப்படும். இதுபோல் உங்கள் ப்ராப்பர்ட்டியை நம்ம சேனலை ப்ரமோட் பண்ண ஸ்கிரீனில் உள்ள நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்க. சொத்துக்களை வாங்குவதும் விற்பதும் வளர்ச்சிக்காகவே அமையட்டும். வாங்க, நீங்க வாங்க போற ப்ராப்பர்ட்டியை பார்க்க போலாம்.
நான் ஸ்டாப்பா சொத்துக்கள் வாங்கணுமா? அப்ப நம்ம தளிர் ப்ரொமோட்டர்ஸை ஃபாலோ பண்ணிக்கிட்டே இருங்க. நம்ம தளிர் ப்ரொமோட்டர்ஸ்ல மேலும் ஒரு இடம் விற்பனைக்கு வந்திருக்கு. அது எந்த இடம், எந்த அளவுன்னு பார்க்கலாம் வாங்க. திருப்பூரில் மாநகராட்சி எல்லைக்கு உட்பட்ட ஏரியாவில் மக்கள் அதிகம் குடியிருக்க பகுதியில் 40 சென்ட் இடம் விற்பனைக்கு வந்திருக்கு. அதுவும் கிழக்கு பார்த்த இடமா அமைஞ்சிருக்கு. நம்ம காங்கேயம் மெயின் ரோட்டில் இருந்து நடந்து செல்லும் தூரத்திலேயே இருக்கு. Rakkiyapalayam பிரிவில் இருந்து நல்லூர் செல்லும் வழியில் நடுவிலே இருக்கு. பழைய ரெஜிஸ்டர் ஆபீஸ் எதிரில் JS garden என்று அழைக்கப்படும் குடியிருப்புகளுக்கு அருகில் இந்த இடம் அமைஞ்சிருக்கு. அப்பார்ட்மெண்ட் கட்டுவதற்கும் அல்லது வீடு கட்டி வருவதற்கும் அல்லது பிரித்து விற்பனை செய்வதற்கும் ரொம்ப ஏற்ற இடமா இருக்கு. ஏன்னு கேட்டிங்கன்னா ரோடு பேச 180 அடி அகலம் இருக்குங்க. எனவே ஈஸியா பிரிச்சு விற்பனை செய்யலாம். மேலும் விவரங்களுக்கு தளிர் ப்ரொமோட்டர்ஸை 9362688881 என்ற எண்ணில் அழைக்கவும். இந்த இடம் தொடர்பான விவரம் பெற அழைக்கும் பொழுது பதிவு எண் 1393 என்று குறிப்பிடவும். நன்றி, வணக்கம்.
மேலும் விவரங்களுக்கு தளிர் ப்ரொமோட்டர்ஸை தொடர்பு கொள்க. இதுபோல் இனி வரும் ப்ராப்பர்ட்டிகளை பற்றி உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து நோட்டிஃபிகேஷனை ஆன் செய்து கொள்ளவும். என்றும் ரியல் எஸ்டேட் சேவையில் உங்களுடன் தளிர் குழுமம்.